Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி நாம் வீடியோவில் கார்டனுக்கு எந்த மாதிரியான உரத்தை கொடுக்கலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். அது வேறு எதுவும் இல்லைங்க, நாம் சாப்பிட்டு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ஆரஞ்சு பழ தோல் தான். இந்த தோலை நான் மழை தண்ணியில் ஒரு 4 நாளாக ஊற வச்சுருக்கிறேன். நம்ம 4 நாள் ஊற வைக்கிறதுனால அந்த தோல் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் தண்ணிக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நம்ம செடிங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லாட்டி அந்த தோலை நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அதை நல்லா தண்ணியில் ஊற்றி கலக்கி அதையும் ஃபில்டர் பண்ணி செடிங்களுக்கு கொடுக்கலாம். நமக்கு எப்படி சத்துக்கள் தேவைப்படுதோ அதே போல் தாங்க செடிங்களுக்கும் எல்லா வகையான சத்துக்களும் தேவைப்படுது. குறிப்பாக சொல்லணுன்னா நம்ம செடிங்களுக்கு எந்த அளவுக்கு புளிச்ச தண்ணியை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு செடிங்க நல்லா க்ரோத் ஆகும். நம்ம நிறைய புளிச்சு போயிருக்கிற மோர், தயிர் இதை எல்லாத்தையும் தூக்கி கீழே கொட்டிடுவோம். இனிமேல் அப்படி செய்யாதீங்க. அதை நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி செடிங்க மேலே நல்லா அந்த புளிச்ச மோரையோ தயிரையோ தெளித்து விடுங்க. அந்த புளிச்ச மோரில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதனால் மொட்டுக்கள் வந்து உதிராமல் தடுக்கலாம். காய்கறி கழிவுங்க, வெங்காயம், பூண்டு தோல் இதை எல்லாத்தையும் நல்லா ஒரு 3-4 நாளைக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். கார்டன் பராமரிப்பு பற்றி இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். என்னோடய சேனலுக்கு போயிட்டு பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும். நாம் தினமும் பயன்படுத்துகிற காஃபி தூள், டீ தூள், முட்டை ஓடு இதை எல்லாத்தையும் நிறைய சேகரித்து வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி ஒவ்வொரு செடிக்கும் ஒரு 2-2 டீஸ்பூன் அளவுக்கு 15 நாளைக்கு ஒரு முறை கொடுத்தா நல்ல செடி பூ பூக்கும். இது மட்டும் இல்லைங்க, செடிங்களுக்கு தாய்ப்பால் மாதிரி மழை நீர் தான். அதனால் மழை பெய்யும்போது எந்த அளவுக்கு நம்மளால் தண்ணியை பிடிச்சி வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுன்னு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் செடிங்களுக்கு கொடுக்கலாம். மாட்டு எருவை என்னோடய செடிங்களுக்கு நான் மாதத்துக்கு ஒரு முறை உரமாக கொடுக்குறேன். செடிங்களை அப்பப்போ நல்லா கிளறி விடுங்க. செடிங்க பூத்து முடிஞ்சதும் அப்பப்போ நம்ம கட் பண்ணி விட்டுன்னு இருக்கணும். அப்போ தான் புதிய கிளைங்கள் வந்து நிறைய மொட்டுக்கள் வரும். செடிங்களுக்கு நம்ம எப்பயுமே தண்ணி கொடுக்கும்போது காலை நேரத்தில் கொடுக்கறது ரொம்ப சிறந்தது. ஏன் அப்படின்னா இன்றைக்கெல்லாம் செடிங்க வெயிலில் காஞ்சின்னு இருக்கும். நம்ம சாயங்கால நேரத்தில் தண்ணி கொடுக்கும்போது அந்த வேருங்கெல்லாம் செத்து போயிடும். அதனால் காலையில் தண்ணி கொடுக்கறது தான் நல்லது. வாஸ்து கிண்ணத்தில் இருக்கிற அடுக்கு செம்பருத்திங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கற்பூரவல்லி, பிரம்ம கமலம், இன்னும் நிறைய செடிங்க இருக்குது. நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கவே இல்லை. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற செடிங்கெல்லாம் வீட்டு உள்ளார இருக்கிற செடிங்க. துளசி செடியும் வச்சுருக்கிறேன், வெத்தலை செடியும் வச்சுருக்கிறேன். சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் நான் கடையில் வாங்குறதே இல்லை, தேவையாக இருக்கும்போது பறிச்சுப்பேன். எங்கள் வீட்டு சந்தில் மழை தண்ணிங்க எவ்வளோ பிடிச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். மழை தண்ணி பிடிக்கிறதுக்காகவே நான் 2 அண்டாவை வெளியே வச்சிட்ருக்கிறேன். நான் சொன்ன இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.